திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போறவங்க கட்டாயம் இந்த வீடியோ பாருங்க. கடன் பிரச்சனை உள்ளவர்கள் கடன் பிரச்சனை முழுமையாக தீர சித்தர்கள் வழி தீர்வு இந்த வீடியோ கடைசியில சொல்லியிருக்கிறேன். சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கே செய்யற தொண்டு என்ற நோக்கத்துல திருவண்ணாமலை பௌர்ணமிக்கு பசியோடு கிரிவலம் வரும் அடியார் பெருமக்களுக்கு San Hith Seva Sang Trust திரு அருட்பா ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள் பசியோடு கிரிவலம் வருபவர்களை அழைத்து வயிறார அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அன்னதானத்துல சாதம், சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம் இதெல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த அன்னதானத்துல உங்களோட பங்கும் இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சேவையை இவங்க தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு நாம எல்லாருமே இறைவன் கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாம். கடன் பிரச்சனை தீர சித்தர்கள் வழி தீர்வு. செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை இரவு கிரிவலம் வந்தால் உங்கள் கடன் பிரச்சனை கட்டாயம் தீரும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரையும் உங்க வேண்டுதலையும் மனசுல நினைச்சு ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் அண்ணாமலையார் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரு.